நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நான் ஓய்வு பெற்றபோது எனது நிதி சலுகைகளைப் பெற எனது அலுவலக குடியிருப்பை ஒப்படைக்க வேண்டும் என்று என்னிடம் கூறப்பட்டது. ஆனால் எனது குடியிருப்பை வேறு ஒருவர் ஆக்கிரமித்திருந்தார். ஆய்வு எளிதாக இருக்கும் வகையில் ஒரு நாள் மட்டும் அதை காலி செய்யும்படி நான் அவரிடம் கேட்டுக்கொண்டேன். ஆனால் அந்த நபர் அதைச் செய்ய தயாராக இல்லை. அதற்கு மேல் அவர் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தினார். இது எனக்கு பதற்றத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியது. இயலாமை நிலையில் இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை மீட்டு ஓய்வுக்கு பிந்தைய நிதி சலுகைகளை எந்த தாமதமும் இல்லாமல் பெற உதவுமாறு ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். என் அம்மா பகவான் என் பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்த்தார். ஆய்வு நாளுக்கு சற்று முன்பு அந்த நபர் என் பெயருக்கு ஒதுக்கப்பட்ட குடியிருப்பை காலி செய்தார். அனைத்து நிதி சலுகைகளையும் மேலும் நான் எந்த தாமதமும் இல்லாமல் பெற்றேன். இது எனக்கு நிதி பாதுகாப்பை அளித்த ஒரு அற்புதமான அனுபவமாகும். சர்வ காலமும் எனது இரட்சகரான ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நன்றி. நன்றியுடன், ரேகா பானர்ஜி, அசன்சோல், மேற்கு வங்காளம்.